ஔவை கிட்ட முருகப்பெருமான் ஒரு கேள்வி கேட்கிறார். பாட்டி, இந்த உலகத்துல பெருசு என்ன பாட்டி? ஔவை சொல்றாங்க, இந்த உலகம் பெருசுப்பா, எனக்கு தெரிந்து அவர்கள் தான் இந்த உலகத்திலேயே தலை சிறந்த ஒவ்வொரு குணாச்சித்திரங்களை சொல்றாங்களா, கேரக்டர்ஸ். ஒவ்வொரு கேரக்டர்ஸை சொல்லும் போது எல்லாருக்கும் பிடித்த கேரக்டரா, ஏங்க நானும் எல்லாருக்கும் தர்மம் பண்றேன், கர்ணனும் எல்லாருக்கும் தர்மம் பண்றான், அது என்ன கர்ணனை மட்டும் எல்லாரும் கொண்டாடுறீங்கன்னு. இப்ப கிருஷ்ணர் இதை உணர வைக்கிறதுக்கு என்ன பண்றாரு, ஒரு தங்க மலையை உருவாக்குறாரு. தங்க மலையை உருவாக்கி இந்த தங்க மலையை வெட்டி இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளார நீங்க எல்லாருக்கும் தானம் பண்ணிடணும். இப்ப தர்மர் சொல்றாரு கிருஷ்ணர்ட்ட, என்னால முடியாது கிருஷ்ணா. இப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா கர்ணனை கூப்பிடுறாரு. அவ்வளவுதானேன்னு கர்ணன் போறாரு. ஒரு முறை நாட்டுல பயங்கர மழை, பயங்கர வெள்ளம். மக்கள்லாம் வந்து தர்மர்கிட்ட கேட்கிறாங்க, ஐயா சமையலுக்கு அடுப்பெரிக்க விறகு இல்ல, விறகு தாங்க. தர்மர் சொல்றாரு, அரண்மனைக்கே விறகு இல்ல, பூரா ஈர விறகா இருக்கு நாட்டுல, நீங்க விறகை தவிர எது வேணாலும் கேளுங்க, பொன் பொருள் நகை நட்டு எது வேணாலும் கேளுங்க. கர்ணன் சொல்றாரு, தன்னுடைய அரண்மனையில ஒரு பகுதியை இடிச்சு அதுல இருந்த சாளரம், அதுல இருந்த மரங்கள், அதுல இருக்கிற எல்லாத்தையும் நாட்டு மக்களுக்கு விநியோகம் பண்ணுங்கன்றார். கடைசி காட்சி, கர்ணன் இறந்து போறாரு. கர்ணன் இறந்த உடனே குந்தி தேவி வந்து மடியில போட்டு அழுகுறாங்க, கர்ணான்னு அழுகுறாங்க. அத்தனை பேரும் அழுதுட்டு இருக்கும்போது இன்னொரு அழுகை குரலும் கேக்குதுங்க. அந்த பக்கமா ஒரு அந்தணன் வராங்க. இந்த எண்ணெய் கிண்ணம் பக்கத்துல வச்சிருக்காரு. வந்த அந்தணன் வந்து கையெடுத்து கும்பிட்டு கர்ணா எனக்கு ஏதாவது குடுன்னு கேட்க, இவர் இடது கையில அந்த எண்ணெய் கிண்ணத்தை எடுத்து இப்படி கொடுத்துட்டாரு. இப்ப அமைச்சர் கேட்கிறாரு, கர்ணா நீ அரசன் தான், கொடையாளி தான், அதுக்காக ஒருத்தர் கேட்கும் போது இடது கையில தானம் பண்ணக்கூடாதுன்ற சின்ன விஷயம் உனக்கு தெரியாம போயிடுத்தேன். மனிதனினுடைய மனம் மாற்றத்துக்கு உகந்தது. கையில்லை என்று தானம் கேட்டேன், பின்புதான் தெரிந்தது.
அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் மதுரை ராமகிருஷ்ணன். Channel 5 பக்தியின் மூலமாக நல்ல கருத்துக்களை, நல்ல சிந்தனைகளை, நல்ல ஆன்மீக கதைகளின் மூலமாக நம் வாழ்க்கையை மாற்றிவிட மாட்டோமா, நல்ல சிந்தனையின் மூலமாக பிறருக்காக நாம் வாழ்ந்து விட மாட்டோமா என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய மாபெரும் நோக்கம்னு சொல்லலாம். நல்ல ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாலேயே, பிரபஞ்சத்தினுடைய அருள் இருப்பவர்களாலேயே மற்ற சிந்தனைகள் எல்லாம் தவிர்த்து விட்டு ஆன்மீக சிந்தனையின் மூலமாக வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று நீங்கள் நினைக்கும் இந்த நேரத்திலேயே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் வண்ணமாக இந்த காணொளியின் மூலமாக நல்ல கருத்துக்கள் உங்கள் மனதுக்குள் ஒரு விதையாக முளைத்து உங்கள் வாழ்க்கை முன்னேற வேண்டும் என்று இறைவனை வேண்டுவதில் ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி. ஔவை கிட்ட முருகப்பெருமான் ஒரு கேள்வி கேட்கிறார். பாட்டி, இந்த உலகத்துல பெருசு என்ன பாட்டி? பெருசு பெருசுன்றாங்களே, இந்த பெருசு என்ன பாட்டின்னு தமிழ் தாங்க கத்துக் கொடுத்தது. நீங்க அப்படியே பிக்சரைஸ் பண்ணிட்டே பாங்க. அவ்வை சொல்றாங்க, இந்த உலகம் பெருசுப்பா, இந்த உலகத்தை ரொம்ப பெரியதுன்னு சொல்றாங்க. இந்த உலகத்தை பிரம்மா படைச்சாருன்னு சொல்றாங்க. அப்ப பிரம்மா பெரியவரா இருக்கலாம். இந்த பிரம்மா பெருமாளினுடைய வயிற்றிலிருந்து வந்தாருன்னு சொல்றாங்க. ஒருவேளை இந்த பெருமாள் பெரியவரா இருக்கலாம். இந்த பெருமாள் பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்காரு. இப்ப இந்த பாற்கடல் பெருசா இருக்கலாம். இந்த பாற்கடலை அகத்தியர் ஒரு கலசத்துல அடக்கிட்டாரு. ஒருவேளை அகத்தியர் பெருசா இருக்கலாம். ஆதிசேஷன் பெரியவரா இருக்கலாம். இந்த ஆதிசேஷனையே சுருட்டி உமையால் ஒரு மோதிரமா மாத்திக்கிட்டாங்க. parvati தேவி பெரியவங்களா இருக்கலாம். இந்த parvati தேவிய சிவபெருமான் தன்னுடைய உடம்புல பாதி கொண்டு வச்சிருக்காருன்னா சிவபெருமான் எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு. ஆனால் அப்படிப்பட்ட சிவபெருமானையே சக மனிதர்களுக்கு தொண்டு செய்பவர்கள் தங்களுடைய மனதுக்குள் அடக்கி வச்சுட்டாங்கப்பா. எனக்கு தெரிந்து சக மனிதர்களுக்கு யார் தொண்டு செய்கிறார்களோ அவர்கள் தான் இந்த உலகத்திலேயே தலை சிறந்த பெரியோர்கள்னு அவ்வை கற்றுக் கொடுக்குறாங்க. பெரிது பெரிது புவனம் பெரிது, புவனமோ நான்முகன் படைப்பு, நான்முகனோ கரியமால் உந்தியில் தோன்றினோன், கரியமாலோ அலைகடல் துயின்றோன், அலைகடலோ குறுமுனியின் கலசத்துள் அடக்கம், கலசமோ புவியிற் சிறுமன், புவியோ அரவனுக்கு ஒருதலை பாரம், அறமோ உமையவள் சிறுவிரல் மோதிரம், உமையோ இறைவனின் பாகத்துள் ஒடுக்கம், இறைவனோ தொண்டர்தம் உள்ளத்துள் ஒடுக்கம், தொண்டர்தம் பெருமையை சொல்லவும் பெரியதோன்னு தமிழ் நமக்கு கத்துக் கொடுக்குது. உலகத்திலேயே எதுப்பா பெருசுன்னா தொண்டர்களினுடைய பெருமை தாங்க இந்த உலகத்திலேயே பெரிது. தொண்டர்களுக்கு அடுத்த மனிதர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த எண்ணம் தான்ப்பா உலகத்திலேயே பெரிதுன்னு. சார், இப்ப mahabharata த்துல இருக்கட்டும், ராமாயண புராணங்கள்ல ஒவ்வொரு குணாச்சித்திரங்களை சொல்றாங்களா, கேரக்டர்ஸ், ஒவ்வொரு கேரக்டர்ஸை சொல்லும் போது எல்லாருக்கும் பிடித்த கேரக்டரா karnan தான் சார் வந்து நிற்கிறாரு முதன்மையா. இந்த karnan எப்படிப்பட்டவங்கப்பா அப்படின்னு நம்ம போட்டுடுறோமே, பெரிதிலும் பெரிதாக இந்த karnan இருக்கிறானே. மழை கொடுக்கும் கொடையோ 3 மாதம், பசு கொடுக்கும் கொடையோ 2 மாதம், வயல் கொடுக்கும் கொடையோ 4 மாதம், பார்த்திபனாம் கர்ணனுக்கோ 4 மாதம். நாணி சிவந்தன நங்கையரின் கண்கள், நாடுதோறும் நடந்து சிவந்தன பாவலரின் கால்கள், நற்பொருளை தேடி சிவந்தன பாவலரின் கஞ்சம் கொடுத்தே சிவந்தது கர்ண மகாராஜா திருக்கரம் தானே. கொடுத்து கொடுத்து கை சிவந்துருச்சா சார், கொடுத்து கொடுத்து சிவந்துருச்சான். இப்ப தர்மர் போய் கிருஷ்ணர் கிட்ட கேட்கிறாரு, ஏங்க நானும் எல்லாருக்கும் தர்மம் பண்றேன், கர்ணனும் எல்லாருக்கும் தர்மம் பண்றான், அது என்ன கர்ணனை மட்டும் எல்லாரும் கொண்டாடுறீங்கன்னு. இப்ப கிருஷ்ணர் இதை உணர வைக்கிறதுக்கு என்ன பண்றாரு, ஒரு தங்க மலையை உருவாக்குறாரு. தங்க மலையை உருவாக்கி இந்த தங்க மலையை வெட்டி இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ளர சூரிய அஸ்தமனத்துக்குள்ளர நீங்க எல்லாருக்கும் தானம் பண்ணிடணும். ஆனா தகுதியானவங்களுக்கு தானம் பண்ணணும், தேவையில்லாதவங்களுக்கு கொடுத்துடக்கூடாது. தகுதியானவங்களுக்கு நீங்க யார் தகுதியானவர்கள்னு தெரிந்து அவர்களுக்கு இந்த தங்க மலையை தானம் பண்ணணும். கடைசி வரைக்கும் தானம் பண்ணிடணும், ஒரு புட்டு தங்கம் கூட இருக்கக்கூடாதுன்றாரு. இப்ப இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, முத மலையை சின்ன சின்னதா வெட்டுறாங்க. வெட்டி ஒவ்வொருத்தருடைய தகுதியும் தெரிந்து கொண்டு அவங்க என்ன கஷ்டப்படுறாங்க, அவங்க குடும்ப சூழ்நிலை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சு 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 அவங்களுக்கான அந்த தங்கத்தை கொடுக்குறாங்க. இப்போ எல்லாரும் சந்தோஷப்படுவாங்கன்னு நினைச்சா வாங்கிட்டவங்க யாருக்குமே சந்தோஷமே இல்லைங்க. நான் வந்து இவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு இவ்வளோதான் கொடுத்துருக்காரு, அவன் ஒண்ணுமே கஷ்டப்படல, அவனுக்கு அவ்வளோ கொடுத்துருக்காருன்னு தர்மனை பிடிச்சி திட்டுறாங்க. எல்லாரும் திட்டுறாங்க. மதிய பொழுது ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட சூரிய அஸ்தமனத்துக்கு ஒரு 2 மணி நேரம் தான் இருக்கும். அந்த மாதிரி வந்துருச்சு. மலையில காவாசி கூட கரையல, மொத்த மலையும் அப்படியே தான் இருக்கு, காவாசி கூட கரையல. இந்த மக்கள்லாம் தர்மனை திட்டுறாங்க, வாழ்த்துறதுக்கு பதிலாக திட்டுறாங்க. இப்ப தர்மர் சொல்றாரு கிருஷ்ணர்ட்ட, என்னால முடியாது கிருஷ்ணா, கண்டிப்பா இந்த சூரிய அஸ்தமனத்துக்குள்ளார என்னால கரைக்கவே முடியாதுன்னு. இப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா கர்ணனை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு சொல்றாரு, சூரிய அஸ்தமனத்துக்குள்ளார இந்த இவ்வளவு பெரிய மலையை தகுதியானவங்களுக்கு தானம் பண்ணணும்னு. அவ்வளவுதானேன்னு கர்ணன் போறாரு. போய் ஒரு 2 பேரை அழைச்சிட்டு வர்றாரு. 2 பேரை அழைச்சிட்டு வந்து இந்த மொத்த மலையும் இந்த 2 பேருக்கு தானம் பண்ணுங்கன்றாரு. இவங்க 2 பேரும் யாருன்னு கேட்கறாங்க. இவர் சொல்றாரு, ஒருத்தர் பக்கத்துல ஆதூர சாலையும் அதே போல கல்வி சாலையும் நடத்துறாரு. ஆதூர சாலைன்னா வைத்தியசாலை, வைத்தியமும் கல்வியும் சொல்லித்தராரு. ஒரு இடத்துல இலவசமா சொல்லித்தராரு. வரக்கூடிய அத்தனை பேருக்கும் இலவசமா மருத்துவம் பார்க்குறாரு. இலவசமா இவர் கையில இருக்கிற காசை போட்டு இவர் கல்வி சொல்லித்தராரு. மாணவர்களுக்கு ஈஸியா கல்வி சொல்லித்தராரு. இவரு அன்னச்சத்திரம் வச்சு நடத்துறாரு. பக்கத்துல இவரால முடிஞ்சதை உழைச்சு அதுல ஒரு தினம் ஒரு 50 பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காரு. அன்னச்சத்திரம் நடத்தக்கூடிய இவரும் ஆதூரச்சாலையும் வைத்தியசாலையும் இந்த கல்விச்சாலை நடத்தக்கூடிய இவருக்கு இந்த மலையை ரெண்டா பிரிச்சு தானமா கொடுங்கப்பா, இதுதான் சரியான விஷயம். இவங்களால இன்னொரு 1000 பேர் படிப்பான், இன்னொரு லட்சக்கணக்கான பேர் படிப்பான். இவர் சாப்பாடு போட்டாருன்னா லட்சக்கணக்கான பேர் உயிர் வாழ்வாங்க. இங்க சாப்பிட்டு இங்க படிப்பாங்க, நல்லா இருப்பாங்க, இந்த நாடு நல்லா இருக்கும், இந்த மலையை இவங்க 2 பேருக்கு தானம் பண்ணுங்கன்னாங்களாம். அதனால தான் கர்ணன் இன்று வரை சரியான மக்களுக்கு தான தர்மம் பண்ணதுனால மலை கொடுக்கும் கொடையை விட கர்ணன் கொடுக்கும் கொடை வந்து அவ்வளோ அதிகம் பாடினாங்களாம். அப்படி சார், ஒரு முறை நாட்டுல பயங்கர மழை, பயங்கர வெள்ளம். மக்கள்லாம் வந்து தர்மர்கிட்ட கேட்குறாங்க, ஐயா அடுப்பெரிக்கிறதுக்கு விறகு இல்லை, சமையலுக்கு அடுப்பெரிக்க விறகு இல்லை, விறகு தாங்க. தர்மர் சொல்றாரு, அரண்மனைக்கே விறகு இல்லை, பூரா ஈர விறகா இருக்கு நாட்டுல, அரண்மனைக்கே விறகு இல்லை, நீங்க விறகை தவிர எது வேணாலும் கேளுங்க, பொன் பொருள் நகை நட்டு எது வேணாலும் கேளுங்க. இப்ப மக்கள் சொல்றாங்க, பொன் பொருள் வச்சு என்னங்க பண்ண போறோம், அடுப்பெரிக்கிறதுக்கு விறகு தான் வேணும். கர்ணன்ட்ட போய் கேட்கிறாங்க அதே மக்கள், கர்ணா அடுப்பெரிக்க விறகு இல்லை கர்ணா, நாடெல்லாம் ஈர விறகா இருக்கு, மழைனால வெள்ளத்தினால ஈர விறகா இருக்கு, அடுப்பெரிக்கிறதுக்கு விறகு. கர்ணன் சொல்றாரு, அரண்மனையில ஒரு பகுதியை இடிக்க சொல்றாருங்க. தன்னுடைய அரண்மனையில ஒரு பகுதியை இடிச்சு அதுல இருந்த சாளரம், அதுல இருந்த மரங்கள், அதுல இருக்கிற எல்லாத்தையும் நாட்டு மக்களுக்கு விநியோகம் பண்ணுங்கன்றார். எல்லாருக்கும் கொடுங்கப்பா, அவங்க அடுப்பு எரிச்சுக்கிட்டும்பா, அரண்மனை எப்பனாலும் கட்டிக்கலாம், அடுப்பு எரிக்க முடியாத எப்படிப்பா நம்ம மக்கள் சாப்பிடாம இருப்பாங்கன்னு தன்னுடைய அரண்மனையை இடித்து மற்றவர்களுக்காக கொடுத்த காரணத்தினாலதாங்க கர்ணன் இன்று வரை வரலாற்றுல பேசப்பட்டுக்கிட்டே இருக்காரு. அத்தனை கொடையாளியாக இருந்ததுனால தான் இன்று வரை அவர் பேசப்பட்டுக்கிட்டே இருக்காரு. மகாபாரத யுத்தத்துல கடைசி காட்சி, கர்ணன் இறந்து போறாரு. கர்ணன் இறந்த உடனே குந்தி தேவி வந்து மடியில போட்டு அழுகுறாங்க, கர்ணான்னு அழுகுறாங்க. ஏன்னா அவர் கேட்ட வரம் அதுதானே, அம்மா நான் இறக்கும் முன்பு வரை நான் தான் உன் பிள்ளைன்னு யார்ட்டையும் சொல்லவே கூடாது, இறந்த பின்பு நீ என் மடியில போ, உன்னை வந்து உன்னுடைய மடியில என்னை போட்டு அழணுமான்னு கர்ணன் கேட்கிறாரு. குந்தி தேவி அழறாங்க, துரியோதனன் அழுகுறான், அங்க இருக்கக்கூடிய அத்தனை பஞ்சபாண்டவர்கள் வந்து அழுகுறாங்க, இவன் அண்ணன் எனக்கு தெரியாம போச்சேன்னு பஞ்சபாண்டவர்கள் அழுகுறாங்க. அத்தனை பேரும் அழுதுட்டு இருக்கும்போது இன்னொரு அழுகை குரலும் கேட்குதுங்க. தர்ம தேவதை வந்து அழுதாங்களாங்க. தர்ம தேவதை அழுதாங்களாம். அழுதுட்டு குந்திட்ட கேட்குறாங்க, ஏம்மா நீ ஏம்மா அழுகுற, உனக்கு ஒரு பையன் இறந்துட்டா கூட மிச்சம் 5 பசங்க இருக்காங்க, எனக்கு தர்மத்துக்குன்னு இருந்தது ஒரே பிள்ளைதாம்மா, தர்மம் செய்யறதுக்குன்னு இருந்தது ஒரே பிள்ளைதாம்மா, அந்த பிள்ளைய நான் இழந்துட்டு தவிக்கக்கூடிய நான் தாம்மா அழுகணும்னு தர்ம தேவதை அழுதாளாங்க கர்ணன் இறந்துட்டான்றதுக்காக. அதாவது நல்லது செய்யறதுக்கு நல்ல நேரம் கிடையாதுன்னு. கர்ணன் ஒரு முறை ஒரு குளத்துல உட்காந்துருக்காரு. அந்த பக்கமா ஒரு அந்தணன் வராங்க. இப்ப கர்ணன் வந்து குளிச்சுட்டு இருக்காரு. எண்ணெய் தேய்த்து குளிப்பாங்கல்ல அரசர்கள், இந்த எண்ணெய் கிண்ணம் பக்கத்துல வச்சிருக்காரு. வந்த அந்தணன் வந்து கையெடுத்து கும்பிட்டு கர்ணா எனக்கு ஏதாவது குடுன்னு கேட்க, இவர் இடது கையில அந்த எண்ணெய் கிண்ணத்தை எடுத்து இப்படி கொடுத்துட்டாரு. இடது கையில எடுத்து கொடுக்குறாரு. அதை வாங்கிட்டு அந்த அந்தணனும் போயிட்டாங்க. இப்ப அமைச்சர் கேட்கிறாரு, கர்ணா நீ அரசன் தான், கொடையாளி தான், அதுக்காக ஒருத்தர் கேட்கும் போது இடது கையில தானம் பண்ணக்கூடாதுன்ற சின்ன விஷயம் உனக்கு தெரியாம போயிடுத்தேன். கர்ணன் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, அப்படி இல்லை, நான் அந்த இடது கையிலேருந்து வலது கைக்கு இந்த கிண்ணத்தை மாற்றுறதுக்குள்ளர மனிதனுடைய மனம் எப்படினாலும் மாறலாம். நான் ஏன் இவருக்கு கொடுக்கணும்னு நான் நினைக்கலாம், இவங்க கிட்ட ஏன் நான் வாங்கணும்னு அவர் நினைக்கலாம். மனிதனினுடைய மனம் மாற்றத்துக்கு உகந்தது. நல்லது செய்வதற்கு நல்ல நேரம் தேவையில்லை, நல்லது செய்யக்கூடிய அத்தனை நேரமும் நல்ல நேரம் தான் கர்ணன் கத்துக் கொடுத்துட்டு போனாராங்க. உதவி செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா கால நேரம் இதெல்லாம் பார்க்கவே கூடாது, உடனே உதவி செய்யணும்பான்னு கற்றுக் கொடுத்த கதாபாத்திரமாக கர்ணன் நமக்கு இன்று வரை இருக்கார். அடுத்தவர்களுக்கு உதவி செய்பவன் தான் காலம் கடந்து நிற்க முடியும்ன்றதை காட்டுறவராக கர்ணன் இன்று வரை நின்று கொண்டே இருக்கார். அப்படியா பிறருக்கு உதவி செய்யும் ஒரு புதுக்கவிஞர் தான் எழுதினாரு, கை இல்லை என்று தானம் கேட்டேன், கை இல்லை என்று தானம் கேட்டேன், பின்புதான் தெரிந்தது எவனுக்கும் கை இல்லை என்று. கொடுத்தாதானங்க கையே, கொடுத்தாதானே கை. இந்த மகாபாரதங்களும் இந்த ராமாயணங்களும் இந்த புராணங்கள் என்னப்பா காட்டுறதுன்னா, சக மனிதர்கள் மீது அன்போடு இருந்து நமக்கு கிடைத்த இந்த செல்வத்தை, நமக்கு கிடைத்த இந்த பொருளை, நமக்கு கிடைத்த இந்த பணத்தை, நமக்கு கிடைத்த இந்த மகிழ்ச்சியை சக மனிதர்களோடு பகிர்ந்து கொள்ளும் போது இந்த மகிழ்ச்சி ரெட்டிப்பாகிறது என்பதை கர்ணன் என்கிற மாபெரும் கதாபாத்திரம் நமக்கு கற்றுக் கொடுத்துட்டு போறாரு. இப்படியாக இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களினுடைய வாழ்க்கையிலும் கருணை என்ற வெள்ளம் பெருகி உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு உங்களால் முடிந்த நல்ல விஷயங்களை உதவிகள் மூலமாக செய்வதன் மூலமாக நீங்களும் இந்த கலியுகத்தில் வாழும் கர்ணனாக மாற வேண்டும். இந்த கர்ணனின் மூலமாக பல பேர் அந்த கருணை மழையில் நனைய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டி இந்த காணொளியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பேரினுடைய மனங்களிலும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் சந்தோஷமும் குதூகலமும் நிலை பெற்று நின்று உங்களுடைய மன நிம்மதியின் மூலமாக உங்க குடும்பமும் உங்களுடைய நட்பு வட்டமும் நல்ல ஆசீர்வாதத்தோடு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனிடம் வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுவது மதுரை ராமகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.